வணக்கம், இது Kadaikalam. வெற்றிலை. கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம் என்றான் பாரதி. அந்த காவிரி கரையின் கும்பகோண வெற்றிலையின் சிறப்பையும் அதன் பின்னுள்ள கதைகளையும் பார்ப்போமா? வெற்றிலையின் காம்பை யார் தின்னாலும் அவர்களுக்கு ஞானம் வராது. ஏனென்றால் காம்பு பகுதி மூதேவிக்கு உரிய பாகம். யாரிடம் என்ன இருக்கிறதோ அதை தான் கொடுப்பார்கள் அல்லவா? எனவே வெற்றிலையை உண்ண வேண்டுமாயின் காம்பை அடியோடு கிள்ளி எறிந்துதான் சாப்பிட வேண்டும். பூஜைக்கு வெற்றிலை வைக்கும் பொழுது முனை ஒடியாத, அழுகல் இல்லாத, சொத்தை இல்லாத, ஓட்டை இல்லாத வெற்றிலையே படையலுக்கு சிறந்தது. வெற்றிலை கிழிந்தோ காய்ந்தோ இருந்தால் கூட படையலுக்கு உதவாது. வெற்றிலையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு தேவதை வாழ்கிறார்கள் என்ற கதை இருக்கிறது. வெற்றிலை என்று ஏன் பெயர் வந்தது தெரியுமா? எல்லா கொடிகளும் பூவிடும், காய்காக்கும். ஆனால் வெற்றிலை கொடி பூக்காது, காய்க்காது. உட்கொள்ளக்கூடியது வெறும் இலை மட்டும்தான். அதனால்தான் அது வெற்று இலை, வெற்று இலை, வெற்றிலையானது. தெரிந்து கொண்டோமா வெற்றிலையின் கதைதனை? நன்றி, வணக்கம். இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.